thethi sollum seithi June 24. உலகம் போற்றும் மகா கலைஞர்கள் பிறந்த நாள். எழுத்துக்களால் நம் இதயம் நிறைத்தவர். 4000த்திற்கும் மேற்பட்ட கவிதைகள், 5000த்திற்கும் மேற்பட்ட பாடல்கள் மற்றும் கட்டுரைகளால் தமிழ் மனங்களை ஆட்கொண்டவர். தமிழக அரசின் அரசவை கவிஞர் kannadhasan மற்றும் ஒலியோடும் இசையோடும் நம் உயிரோடும் ஒன்று கலந்தவர். katrin mozhi யாவற்றையும் தன் இசை ராஜாங்கமாக்கியவர். உயிரின் ஓசையையும் மெல்லிசையாக்கிய மன்னர் msv ஆகியோரின் பிறந்த நாளை இந்நாளில் போற்றி வணங்குகிறது jayamax தொலைக்காட்சி. thethi sollum seithi June 24. ஒரே நாளில் வெளியான அற்புத படைப்புகள். chenuramaswamy இயக்கத்தில் இசைஞானி மற்றும் யுவன் இணைந்து இசையமைத்த திரைப்படமாய் vijay sethupathy gayatri நடிப்பில் maamaniodhan, badhri இயக்கத்தில் சுந்தர் சி ஜெய் நடிப்பில் pattam poochi, என் kishore இயக்கத்தில் சிபி dhanya ravichandran நடிப்பில் மாயோன் மற்றும் sandeep shyam இயக்கத்தில் ashok selvan janani நடிப்பில் வேழம் என 4 திரைப்படங்களுமே 2022 இதே நாளில் வெளியாகி பலரது பாராட்டுகளையும் குவித்தன. படக்குழுவினர் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. thethi sollum seithi June 24. ஆகச்சிறந்த வெற்றி திரைப்படங்கள் வெளியான நாள். p. vasu இயக்கத்தில் super star மற்றும் roja நடிப்பில் uzhaipali 93 மற்றும் பிரதாப் போத்தன் இயக்கத்தில் nepolean saranya நடிப்பில் ஆதித்தன் இசையில் Seevalaperi Pandi 94 இதே நாளில் வெளியாகி பெரும் வெற்றி பெற்றன. அனைத்து படக்குழுவினரையும் வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. thethi sollum seithi.